Nagapattinam மாவட்ட நீலம் பண்பாட்டு மையத்தின் சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் ஓய்வு பெற்ற அரசு அலுவலர் சங்க கட்டிடத்தில் நாகை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் உதயா கலந்து கொண்டு நீலம் பண்பாட்டு மையத்தின் செயல்பாடுகள் குறித்தும் எதிர்காலத்தில் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். மேலும் ஏழை எளிய மக்கள் கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலும் வகையில் பயிற்சி வகுப்புகள் தொடங்குவது, நூலகம் தொடங்குவது போன்ற அடிப்படை செயல்பாடுகள் குறித்தும் எடுத்துரைத்தார். அதனைத் தொடர்ந்து டாக்டர் அம்பேத்கர் மக்களுக்கு ஆற்றிய தொண்டுகள், பங்களிப்புகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பாடுவாங்க. நாமெல்லாம் அப்படியே பசங்க இருப்போம். நாங்கெல்லாம் நான் தொடர்ந்து எங்கள் ஊரில் வந்து டியூஷன் எப்படா ஸ்டார்ட் பண்ணுறது எப்படா ஸ்டார்ட் பண்ணுறது எங்கள் அண்ணா சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு லைட்டு வெளிச்சத்தில் பண்றதுக்கு அந்த நேரம் பார்த்தா சும்மா அந்த சீட் ஆடிக்கிட்டு குச்சிங்க அப்படி சும்மா சுற்றி தான் இருப்பாங்க. நம்ம ஒரு நல்லது செய்ய போனால் ஒரு பிரச்சனை வரும். அந்த கட்சிக்காரன் இந்த கட்சி படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஸ்போர்ட்ஸ் கிட்ஸ் அவங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா ஒரு நாலு மணிக்கு carrom board, chess board, throw ball எல்லாம் வச்சு விளையாண்டு ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு எட்டு மணி உங்களை மாதிரி அக்காங்கெல்லாம் வீட்டுக்கு இருக்க அக்காங்கெல்லாம் வாலண்டியர்ஸாக வருவாங்க. பல்வேறு மாவட்டம் tamilnadu முழுவதும் நீலம் பண்பாட்டுமை ஆலோசனை கூட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலி.
தெரிவித்துக்கிறோம். பாபா சாஹேப் அம்பேத்கரோட கொள்கையினோட அடிப்படையில் தான் நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். நீல பண்பாட்டு மையம் என்பது நீல பண்பாட்டு மையம் என்பது என்னன்னா, அது ஒரு அமைப்பு தான் நம்மளோட நீலம் அமைப்பா இருக்கு. நீலம் அமைப்பு வந்து தலித்துகளுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் எங்கேயாவது ஏதாவது பிரச்சனைனா நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய இடத்துல முதல்ல குரல் கொடுக்கறது நீல அமைப்பா தான் இருக்கும். இப்ப அண்ணன் வந்து அடுத்தது வந்து நீல அமைப்பை வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பா அறிவிக்க போறாரு. அதுக்கான கூட்டங்கள் தான் tamilnadu முழுக்க நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு இந்த அமைப்பு எதற்காக இந்த கூட்டம் போட்டுச்சு, இதுக்கு இதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத பத்தி தோழர் உதயா அவர்கள் வந்து உங்களை தான் விளக்கமா பேசுவாங்க. நன்றி.
இந்த மாதிரி பெண்கள் முன்னாடி வரணும் முன்னாடி வரணும் அந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. ஆனாலும் சில பெண்கள் இப்ப மைக்கு கொடுத்தா நிறைய பேர் பேசவே இல்லை, ஏன் அப்படி பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. பெண்கள் எல்லாம் முன்னாடி வரணும், அவங்க அதான் ஆசைப்படுறாங்க எல்லாரும். இப்ப இப்ப வந்து பாய்ஸ் கூட சரி பாதி பேர் பேசுனாங்க. ஆனா இவங்கெல்லாம் ஏன் நீங்க இப்படி பயப்படுறீங்க எனக்கு ஒன்றும் தெரியல. பயப்படக்கூடாது, நம்ம முன்னேறி வரணும், அதுக்காக தான் எல்லாம் போராடுறாங்க. நன்றி, வணக்கம்.
மாநில தலைவர்களும் வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி கூறி அவர் வரவேற்கிறேன்.
பாபா சாஹேப் அம்பேத்கர் யாரெல்லாம் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் ஐயாவை பிடிக்கும்? இதெல்லாம் என்ன கேள்வி அப்படின்றீங்களா? உங்களால கேட்க முடியல. நான் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கேட்கல. ஓகே, சரி. யாரெல்லாம் அவருடைய தத்துவத்தை கடைபிடிக்கிறோம்? அவர் சொன்ன விஷயத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்றோம்? நேர்மையா கை தூக்கு. பிடிக்கும்னு நாம சொல்றோம், ஆனா அவருடைய தத்துவத்தை கடைபிடிக்கிறோம்னு சொல்லும் போதும் மௌனமா இருக்கிறீங்க ஏன் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். சரி, அவருடைய முதல் புத்தகத்தின் பெயர், ஐயா எழுதின ஃபர்ஸ்ட் புக்கு நேம் என்ன?
இந்தியாவில் சாதிகள் அந்த நூல் தான் லண்டன்ல வந்து ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினேழு டைம்ல தீசஸ் சப்மிட் பண்றாரு, பிஹெச்டி கம்ப்ளீட் பண்றாரு. அவர் அந்த தீசஸ் சப்மிட் பண்ணிட்ட பிறகுதான் இந்தியாவிலே சாதினா என்ன, மதம்னா என்ன, கோயில்னா என்ன, நிலம்னா என்ன, பெண் அடிமைனா என்னன்றத அவ்வளவு தெளிவா வந்து எடுத்துரைத்தவர் முதல் முதல் இந்தியாவிலே பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான், வேற யாரும் இல்லை. பிரதிநிதியா நான் வந்திருக்கிறேன்றாரு காந்தி. அதுக்கு தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றாரு, Are you Mahatma? Never get Mahatma. நீ மகாத்மாவே கிடையாது, நீ மிஸ்டர் காந்தின்றாரு. அந்த கட்ஸ் பாபா சாஹேப் அம்பேத்கர் மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. ஏன்னா ஆயிரம் மகாத்மாக்கள் வருவார்கள் செல்வார்கள், என் மக்களின் விடுதலை யாராலும் வாங்கி தர முடியாது, அதான் நீங்க மிஸ்டர் காந்தின்றாரு பாபா சாஹேப் அம்பேத்கர். அந்த கட்ஸ் இந்தியாவிலே ஒரே ஒரு மனிதருக்கு மட்டும்தான் இருக்குன்னா தலைவர் அம்பேத்கருக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் அந்த சமகாலத்துல யாரும் கிடையாது. ஏன்னா ஒட்டுமொத்த நபரை கொண்டாடுறாங்க ஒரு பக்கம். அநீதிகள் இந்த தலித் மக்களுக்கு வந்து தொடர்ந்து நிகழும் போதும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு ஏக்க உணர்வு வருது. பாபா சாஹேப் எப்படியாவது இந்த மக்களுக்கு ஒரு சுயமரியாதை கிடைக்காதா, நம்மள நாய் அளவு நம்மளை மதி நாய் அளவு கூட நம்மளை மதிக்க மாட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. அதனால தலைவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்னன்னா, யோலா மாநாடுன்னு சொல்லி ஒரு மாநாடு வந்து அங்க இருக்கிற காஸ்ட் இந்துஸ், பாபா சாஹேப் எப்பவுமே காஸ்ட் இந்துஸ் தான் பேர் பதிவு செய்வார். காஸ்ட் இந்துஸ்னா சாதி இந்துக்கள் அப்படின்னு. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் இம்பார்ட்டன்ட். அந்த சாதி இந்துக்கள் வந்து ஒரு கூட்டத்தை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க எவ்வளவு மாநாட்டுல. எதுக்குன்னா பாபா சாஹேப் வந்து அதை பேசணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பாபா சாஹேப் பேசுறதுக்கான அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இவங்களுக்கு எப்படியோ தெரியுது. அந்த ஒருங்கிணைப்பாளர்கள் என்ன வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாபா சாஹேப்ட வந்து, பாபா சாஹேப் நீங்க வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க பேச போறீங்களாமே இந்த மாநாட்டுல, அதை பேசாதீங்க அப்படின்னு. அதுக்கு பாபா சாஹேப் என்ன சொல்லியிருப்பாரு? அதில் இருக்கும் ஒரு கமாவை கூட நான் எடுக்க மாட்டேன், ஒரு புல் ஸ்டாப்பை கூட நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாரு பாபா சாஹேப்.